வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வெற்றி மகள் ஜனனி மேம் அவர்கள், ஸோ அவங்கள பற்றி ஒரு தரமான ஒரு அப்டேட் ஒன்று. ஸோ எனக்கு தெரிஞ்சு இலங்கையில், யாழ்ப்பாணத்தில் மட்டுமில்லை, இலங்கையிலேயே ஜனனி அவர்கள் தான் முதல் பெண். 20 வயதில் எனக்கு தெரிஞ்சு இலங்கையிலிருந்து ஒருத்தங்க வந்து இந்தியாவில் பண்ண சம்பவம்னா இதான் முதல் தடவை. அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஸோ ஜனனி மேம் அவர்கள் பிக் பாஸுக்குள்ளே வர முதல் அவங்க கஷ்டப்பட்ட குடும்பத்தில் பிறந்தவங்க. ஒரு ஃபோன் வாங்குவதற்கே, ஆசைப்பட்ட ஃபோன் வாங்குறதுக்கே கஷ்டப்பட்டு தான் அதை வந்து வாங்கணும். பல தடவை அந்த ஆசை நிறைவேறாமல் போயிருக்கு. அந்த ஃபோன் மூலமாக தான் வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறிச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இது இல்லை, இது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சேனலில் ஒர்க் பண்ணிக்குள்ள பல சீஃப் கெஸ்ட் வருகைக்காக இவங்க வந்து ஒரு ஆங்கராக வெயிட் பண்ணியிருக்காங்க, அவங்கள பற்றி பேசியிருக்காங்க. ஸோ இப்போ இவங்களுடைய வருகைக்காக பெரிய ஷாப்ஸே வந்து வெயிட் பண்ணியிருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று. சத்தியமாக நான் சொல்கிறேன் மக்களே, ஒரு 2 வருடத்துக்குள்ள தன்னுடைய திறமையினால ஒட்டுமொத்த உலகையும் வியந்து பார்க்க வைக்க முடியுமா அப்படின்னா வைக்க முடியும் அப்படின்னு காமித்து கொண்டு இருப்பவர் தான் நம்மளுடைய வெற்றி மகள் ஜனனி மேம் அவர்கள். தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ஸ்டைலில் சொல்லணும்னா, கண்ணா இது வெறும் ட்ரெய்லர் தான்மா, மெயின் பிக்சர் இனிமேல் தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க ஹீரோயினா நடித்த ஒரு படம் கூட இன்னும் வரலை. நிறைய படங்கள் வர இருக்கு, நடிச்சு கொண்டிருக்காங்க. அதுக்குள்ளேயே எப்படி அப்படின்னா வெறித்தனம். ஸோ அதை பற்றி அப்டேட்டாக வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் அண்ட் மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ அவங்க வந்து ஒரு வருகை, அவங்க சொன்ன ஒரு விடயம் ஒன்று. ஸோ அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். பல பேருக்கு அது இன்னும் போய் சேரல. ஸோ நம்ம அதை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று கொடுத்துருவோம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, so Bigg Boss மட்டும் இல்லை, எந்த ஒரு ஷோக்குமே அந்த ஷோவுக்கு மக்கள் மத்தியில் ஒரு நன்மதிப்பு, அந்த ஷோவோட ஒரு சீசன் முடிய முடிய அந்த ஷோவுக்கான அந்த டிஆர்பி மார்க்கெட் வேல்யூ அதிகரிப்பது எப்படின்னா, அந்த ஷோக்குள்ள போற போட்டியாளர்கள் அடுத்த வருஷம் எப்படி இருக்காங்க, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்காங்க, அதுல போனதோட ஜூஸ் வந்து எப்படி ஆச்சு அப்படின்றத பார்த்து தான் அந்த ஷோவோட வேல்யூவும் அதுக்கான எதிர்பார்ப்பும் அதிகமாகும் மக்கள் மத்தியில், போட்டியாளர்கள் மத்தியில். ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த பிக் பாஸுக்கே ஒரு பெருமை, ஜனனி எங்களோட ஷோவோட கான்டெஸ்டன்ட், இலங்கையிலேருந்து ஃபர்ஸ்ட் அவங்களுடைய முகத்தை உலகுக்கு காமித்தது நாங்கள் தான் அப்படின்னு பெருமையாக சொல்கிற அளவுக்கு ஜனனி அவர்கள் ஒரு பிராண்டாக ஒரு முன்னுதாரணமாக வந்திருக்காங்க. ஸோ அது அவங்களோட உழைப்பால தான் அந்த, சரிங்களா? ஸோ அந்த ஜனனி அவர்களுடைய அந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, இந்த சமூகம் எவ்வளவோ சொல்லும், அதெல்லாம் கேட்காம அவங்கள நம்பினாங்க, இன்னைக்கு டாப்ல இருக்காங்க, சரிங்களா? ஓகே, சரி, இன்னைக்கு என்ன சம்பவம் அப்படின்னா, ஆல்ரெடி அவங்களுடைய இந்த ஃபோன் விடயம் அவங்க அதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நேற்று கூட ஒரு book you can heal your life அதை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அது ஒரு லெவல் இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜனனி மேம் அவர்கள் அந்த ஒப்போ மொபைலோட அப்போவா எப்படி சொல்லுவாங்க, அது ஏதோ ஒன்று, சரி, அந்த மொபைலோட நியூ வெர்ஷன் பிராண்ட் நியூ ஒரு பிரான்ச் வந்து ஆரம்பிச்சிருக்கார்கள். அதுக்கு தலைவி அவர்கள் வந்து சீஃப் கெஸ்டாக போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க கூட நின்னவர்கள், அங்கே வந்த பெரிய நபர்கள் செல்ஃபி எடுத்ததும் வீடியோ எடுத்ததும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வருகைக்கு பல பேர் காத்திருந்ததும் அப்படின்னு அங்கே பார்த்தவர் சில பேர் சொன்னாங்க, வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் மக்களே, எனக்கு தெரிஞ்சு யாழ்ப்பாணத்துலையும் சரி இலங்கையிலையும் சரி ஒரு 20 வயசுல ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு பொண்ணு 18 வயசு வரைக்குமே அவங்களுக்கு அவங்களோட லைஃப் எப்படி போகும் அப்படின்னு தெரியாது. ஆனால் அவங்க தன்னை நம்பினாங்க. ஸோ தன்னுடைய 20 வயசுலேருந்து 21 வயசுக்குள்ள அந்த லைஃப்பை மாற்ற முடியுமானா மாற்றி காமிச்சதுன்னா ஜனனி மேம் அவர்கள் தான். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலேருந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்து இலங்கையில் பிறந்த ஒரு நபர் இல்லை இந்தியாவில் வந்து இப்படி ஒரு விழாக்களில் சீஃப் கெஸ்டாக சிறப்பு விருந்தினராக ஒரு கெஸ்டாக வர்றது அப்படின்னா அது ஜனனி அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் டைம். லாஸ்ட்லி அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் இப்படி பண்ணாங்களான்னு எனக்கு தெரியலை. பட் அவங்கள விட இவங்க ரொம்ப ஜங்க். சரிங்களா? அந்த ரீதியில் ஜனனி அவர்கள் தான் முதல் நபர். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது, இன்ஸ்பிரேஷனாக இருக்குது. நான் யாரை பற்றி பேசினாலும் அவங்க கிட்ட இருந்து நிறைய விடயங்களை கற்றுக்குவேன். ஜனனி மேம் கிட்ட கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, சொல்கிறவன் சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அதுக்கு நீ எல்லாரோட இதையும் நீ கேட்க ஆரம்பிச்சுன்னா உன்னால் வாழ முடியாது, உன்னால் போக முடியாது. உன் மனசு என்ன சொல்லுது, உன்னோட ஆசை என்ன, அதை படி போ, உன்னை நம்பு, முயற்சி செய், கண்டிப்பாக டாப்பில் வருவான்ற அவங்களுடைய இது. சரிங்களா? அவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க, ரொம்ப துணிஞ்சவங்க. அந்த துணிச்சலும் அந்த விடாமுயற்சின்னா இங்கே வந்து அவங்கள கொண்டு வந்து வச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் நானும் பல பேருக்கு சொல்றது. நம்மளுடைய சேனல்ல எல்லாரை பற்றியும் நான் பேசுறது இல்லை. ஸோ நான் யாரை இன்ஸ்பிரேஷனாக எடுக்கிறேன், ஒரு ரோல் மாடலாக எடுக்கிறேன், இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறேன் அப்படியான நபர்களை பற்றி தான் நம்ம பிக் பாஸ்ல சப்போர்ட்டும் பண்ணியிருக்கோம், அவங்கள பற்றி அப்டேட்டும் கொடுத்துருக்கோம். அந்த லெவலில் ஜனனி அவர்கள் டாப்புங்க. சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து ஜனனி மேம் அவர்கள் சொன்ன விடயம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராஜெக்ட் மக்கள், படங்கள், விளம்பரங்கள், ஆல்பம் அப்படின்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னு எக்கச்சக்கமாக பண்ணி கொண்டிருக்காங்க. ரொம்ப பிஸியாக இருக்காங்க, பார்க்க ஹாப்பியாக இருக்கு. ஸோ மென்மேலும் அவங்க உயரத்தில் போக வாழ்த்துக்கள். பிக் ஸ்க்ரீனில் அவங்களுடைய படங்களை பார்க்க விருப்பம். Bigg Boss ஆரம்பிப்பதற்கு முதல் அவங்களுடைய படங்கள் வெளியான நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா Bigg Boss அப்படின்னு நடக்கக்குள்ள அதுவும் பிரதீப் அவர்களுடைய போன சீசன் பிரதீப் அண்ணா அவர்கள் நவம்பர் 4 எவிக்ட் ஆனார். அந்த நவம்பர் ஃபுல்லாகவே நிறைய பெரிய படங்கள் வந்துச்சு, பெரிய நடிகரோட படங்கள். ஆனால் அந்த படங்கள் வந்ததும் தெரியாது, போனதும் தெரியாது. ஏன்னா எல்லா மீடியாவுமே வந்து இப்போ இந்த காலகட்டத்தில் மீடியா வந்து ரொம்ப முக்கியம் மக்களிடம் ஒரு படைப்புகளை கொண்டு போய் சேர்க்கறதுல. அப்படி மீடியா கொண்டு போய் சேர்த்தாலும் மக்கள் அந்த நேரத்தில் என்ன சிந்தனையில் இருக்காங்க, ஸோ என்னத்தை தேடி கொண்டிருக்காங்க, அப்படி இருக்கக்குள்ள மக்களோட தேடுதல் வேற, ஸோ இவங்க வந்து கொடுக்கறது வேறையா இருந்தால் அந்த கொடுக்குற விடையை மக்களிடம் போய் சேராது. ஸோ என்னை பொறுத்தவரை ஸோ என்னோட விஷ் வந்து ஜனனி மேம் அவர்களுடைய படங்கள் பேக் டு பேக் வர இருக்கு. ட்ரெயினாக இருக்கட்டும், அப்புறம் அருண் பிரசாத் சார் அவர்களுடைய டைரக்ஷனில் அவங்க நடித்த படமாக இருக்கட்டும். ஸோ இது தவிர்த்து ஒரு 5-6 படங்கள். ஸோ இதை வர இருக்கிற படங்கள் எல்லாம் அந்த Bigg Boss அக்டோபருக்கு முதல் அல்லது அக்டோபர் ஈவன் ஃபஸ்ட்டு செகண்ட் வீக்கு அந்த டைமில் வந்தா அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் மக்களிடம் போய் சேர்றது அதிகமாக இருக்கும். அண்ட் பல மீடியாக்கள் இதை பேசுவார்கள். அதை பேசக்குள்ள அவங்க கொண்டு போய் சேர்க்கிறது சரியான மக்களிடம் போய் சேரும், இன்னும் வெற்றி அதிகமாக கிடைக்கும்ன்றதான் என்னுடைய வியூ, எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். ஸோ எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்றது என்னோட வியூ. Let's see, சரிங்களா? ஓகே, இது தளபதி பற்றி அப்டேட். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள். ஸோ தளபதியோட பர்த்டே நாளைக்கு ஜூன் 22. கண்டிப்பாக தளபதி அவர்கள் Bigg Boss 6 டைமில் நம்ம ஈவன் ஜனனி மேம் அவர்கள் எவிக்ட் ஆகும் முதலே நான் வந்து சில விடயங்கள் சொல்லியிருப்பேன். தளபதி குடும்பத்தில் ஜனனி மேம் அவர்களை பிக் பாஸில் ரசித்து பார்த்தார்கள், பார்த்து கொண்டிருக்கார்கள் அப்படின்னு. அது தளபதி அவர்களே அவங்க எவிக்ட் ஆகி அவங்க ஃபர்ஸ்ட் தளபதியை மீட் பண்ணிக்குள்ள சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு நினச்சா என்ன, நீங்கள் வெளியில் வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தளபதி அவர்களே ஜனனி மேம்கிட்ட சொன்னாங்க, சரிங்களா? ஸோ அப்போ அப்படி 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 என்ன சொல்லலாம், தளபதி அப்படின்றவங்க வந்து கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு நல்ல மனதுடைய நபர். அவருடைய பிறந்த நாளுக்கு நிறைய அப்டேட் அதை வந்து நம்ம கொடுப்போம். ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் தளபதி அவர்களுடைய பிறந்த நாளுக்கு ஒரு மீடியா வந்து விஜயண்ணா அவர்களுடைய படங்கள் ஜூன் 20லேருந்து 22 வரைக்கும் போட்டு கொண்டிருக்காங்க. அதில் ஒரு ஒரு படம் போடைக்குள்ளையும் ஒவ்வொரு ஒரு பிக் பாஸுக்குள்ளே போனவர்களை இல்லை சீரியலில் சோசியல் மீடியாவில் ஃபேமஸாக இருக்கிற நபர்களை ஒரு கெஸ்ட்டாக வர வச்சு ரசிகர்களோட பார்க்க வைக்கிறாங்க. அந்த ரீதியில் Bigg Boss 7 தமிழோட பிரதீப் அவர்களுக்கு அப்புறம் ஹீரோ அப்படின்னா மணி அவர்கள் தான். So Mani versus Pradeep, Pradeep versus Mani, இதுதான் உண்மையான ஃபினாலே. ஸோ ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் இன்று ஜூன் 21 குஷி படம் போடுறாங்க, 4 மணிக்கு நினைக்கிறேன். ஸோ 1 செகண்ட் மக்களே.
எத்தனை மணிக்கு அப்படின்னா 4 மணிக்கு. ஆமாம், ஜூன் 21 4 மணிக்கு வந்து குஷி படம் வந்து போடுறாங்க. ஸோ அதை பற்றி மணி மாஸ்டர் அவர்கள் வந்து அவருடைய சோஷியல் மீடியா இன்ஸ்டாகிராம் போஸ்ட்லையும் சரி ஸ்டோரிலையும் சரி போட்டிருக்காரு, பாருங்க. ஸோ அது கேட்டது போல அவர் சொல்லி டீட்டெயிலை வந்து பாருங்க. அதில் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்கு. போக விரும்புகிற நீங்கள், மணி அவர்களோட தளபதியோட பர்த்டே செலிப்ரேட் பண்ண விரும்புகிற நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்க. இன்னும் பல பேருக்கு இது தெரியல, பல பேருக்கு தெரியப்படுத்துங்க, சரிங்களா? ஸோ இது மணி அண்ணா அவர்களுடைய வருகை தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னபடியும், ஸோ மக்களே எனக்கு அது இன்னும் அக்செப்ட் பண்ண முடியாமல் இருக்கேன் அப்படின்னா, ஒரு 2-3 பேருக்கு இருக்கிற இடத்துலயே ஒருத்தங்களுக்கு தப்பு நடந்துச்சுன்னா அந்த 2 பேருமே போய் வந்து தப்பை தட்டி கேட்டு சரியான நியாயத்தை வந்து வழங்குவாங்க. ஈவன் நான்லாம் ஸ்கூல் லைஃப்ல வந்து அப்படியெல்லாம் பண்ணியிருக்கேன். தட்டி கேட்கறது எனக்கு ரொம்ப பிடிச்சது, தப்பு பண்ணா, சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் அவர்கள் வந்து இந்த டைம் வந்து ஒரு 50 லட்சம் ரூபா காசுக்கு சொந்தக்காரராக இருந்திருக்க வேண்டிய ஒரு நபர். அது அந்த ஃப்ளாட் ஒன்று கொடுத்தாங்கல்ல வின்னருக்கு, அது 35 லட்சம் என்னவோ. ஸோ கிட்டத்தட்ட ஒரு கோடி கிட்ட அவருக்கு கிடைச்சிருக்கணும். அண்ட் அந்த டைட்டிலுக்கு சொந்தக்காரர். ஸோ அப்படி இருக்கிற ஒரு நபரை வந்து பொய்யான ஒரு குற்றம் சாட்டி இவ்வளவு கோடி பேர் பார்த்த சோழ வெளியில் அனுப்புனதுன்றது சத்தியமாக ஜீரணிக்க முடியாத ஒன்று. பட் கடவுள் இருக்காரு, நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும், அதை நான் 100% நம்புறேன். ஓகே, சரி. அப்படி இருக்க பிரதீப் அண்ணா அவர்கள் சொன்னது என்ன அப்படின்னா, இப்போ இந்த ஜூன் 23 பிரதீப் அண்ணா அவர்கள் தான் கற்ற விடயங்கள், தன்னுடைய நடிப்பு திறமை, டைரக்ஷன் ஸ்கில்ல வந்து ஒரு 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 மீடியா ஒன்று நடத்துகிறாங்க. ஒரு அதில் வந்து பிரதீப் அண்ணா அவர்கள் ஒரு படிப்பிக்க லெக்சரர் அடிக்கிற மாதிரி பிக் பாஸ்லேயே அவர்கள் சில பேருக்கு சொல்லியிருப்பார் அவருடைய திறமையை, அவருடைய படிப்பாற்றலை. அப்படி அவருடைய அந்த ஒரு விளம்பரப்படுத்தல் மாதிரி பண்ண இருக்காரு. அது தொடர்பான டீட்டெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பிரதீப் அண்ணா அவர்கள் அந்த சொன்ன விடயம், அந்த சொன்ன விடயத்தை நான் வந்து என்னுடைய இன்ஸ்டாகிராம் மிஸ்டர் டனீஸ் வியூ என்னுடைய இன்ஸ்டாகிராம் அதில் ஸ்டோரியில் வந்து போட்டிருக்கேன். ஸோ தேவையான நபர்கள் அதில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜூன் 23 பிரதீப் அண்ணா அவர்கள் போய் மீட் பண்ணலாம், அங்கே அந்த இடத்துக்கு போகலாம். ஸோ தேவையான நபர்கள் பாருங்கள். ஸோ இதை பற்றி பல பேருக்கும் சொல்லுங்கள். நான் என்னுடைய இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரியில் போட்டிருக்கேன், சரிங்களா? ஸோ ஓகே மக்களை, இந்த வீடியோவில் பேச வந்த விடயங்கள் இதுதான். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.